குளத்துக்குள்ளே மேலேலோ கொத்தாராளி கொத்தாராளி கொத்த பார்த்து மேலேலோ கொத்து தள்ளடி கையில.
கூட கொண்டு போய் ஜெயில போடுறதே பரவாயில்ல.
உன்னை கொன்றே விடுவேன்.
வேணாப்பா, என்னையெல்லாம் சிறையில போட்டுறாதீங்க பாப்பா. வேணாப்பா, வேணாப்பா.
உன்னை சிறையில போட வேண்டாமா? அடியே, உன்னை அடுபடுவாக சித்திரவதை செய்து இதற்கு தான் திருமணம் வேண்டாம் என்று சொன்னாய்.
அடியே கிளந்தார ஓலி
அப்படியெல்லாம் இல்லப்பா.
இதற்கு தான் திருமணம் வேண்டாம் என்று சொன்னாய்.
ஐயோ இல்ல.
அன்று தினத்திலே திருமணம் செய்து கொள் என்று சொன்னேனே, கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் என்று இதற்காக தான்.
போடு போடு, இன்னும் ரெண்டு போடு, போடு, இன்னும் ரெண்டு போடு, இன்னும் ரெண்டு.
போ சிறைக்குள்.
அப்பா அப்பா வேணாப்பா.
போ.
அப்பா ஐயோ ஐயோ
போ. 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 யாரா நீ?
கை இத்தனை நடுங்கு நடுங்குது. என்னது நசுணுமா? யாரா இங்க யாரா இந்த குடிகாரன்?
யாருண்ணா யாருண்ணா நீங்க?
குடிகாரனை கூட்டு வந்து நடு கூத்தாடிட்டு இருக்கிற இடத்துல விட்டுட்டு கேளுடா டேய்.
வேட்டி கட்டுவானா? வேட்டி கட்டுவானா? இப்பதான் கட்டுறது இந்த வேட்டி.
ஏய் தம்பி,
ஏய், ஏய், அம்மா, ஏங்கண்ணா?
என்ன படம் ஓட்டுறீங்க?
இங்கயா? இங்கதான் அது இது கேஜிஎஃப் டூ. ஓ, கூத்தாடிட்டு இருக்கிற படம் ஓடுறோம்.
படம் எங்க ஓட்டுறாங்க?
தெருக்கூத்தாடிட்டு இருக்கிறோம்.
கேஜிஎஃப் ஓட்டுன மாதிரி தெரியலையே.
ஆ சரி, இங்க கூத்தாடுறப்பா. நீ அப்படி ஓரமா இல்லை, நாங்க கூத்தாடணும். போய் உட்காந்து உட்காந்து பாரு, உட்காந்து பாரு.
உட்காந்து பாரு.
உங்க அக்கால பாக்குறதா?
எங்க அக்கால பார்க்கறது மச்சான் இருக்கிறான், போய் உட்காந்து பாரியா. கூத்து ஏன் உயிரை வாங்குற? போயா கூத்து நாங்க ஆடணும். ஆ? ஐயோ, என்னது?
சூரி.
ஐயோ, இப்பதான் சாட்டில் அடிச்சாங்க. ஐயோ, என்ன அவுத்து விடுங்க, குத்தங்காட்டு ஓடிடுறேன். பீடிக்கா இத்தனை
ஏய், இதுக்கு அந்த பில்டப்.
தீப்பெட்டியாரு கத்தி எடுத்து குத்த வரணும்.
நம்ம வர சொல்லி.
நோண்டு பிடி. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஐயோ சீக்கிரம் பத்து.
என்ன?
ஆ பத்திர பத்திர.
தம்பி, இந்த பீடியை புளுத்தி குடுறா,
ஆ பீடி எப்படிங்க புளுத்துறது நானு?
படுத்தி குடுறா.
அட பொருதி செடியா இல்லைண்ணா அண்ணா, செடியா இல்லையா பத்த வைக்கிறேன். ஏன் இம்ச பண்ற?
சாமி, நீ பீடி நல்லா புத்துற,
ஏ தம்பி,
ஆ
நான்
ஏய் இது என்னடா இந்த பீடியில பூக்கே வர மாட்டேங்குது?
அது எப்படி ஒரு புகையா?
ஆ
புகை வர நல்லா இழுத்து விடு.
நான் புளுத்தும் போது புளுத்த முடியல, நீ நல்லா புளுத்துற.
ஏடா டேய், நான் புளுத்துறப்ப புளுத்த மாட்டேங்குது, நீ புளுத்த புளுத்துது.
ஆ பத்த வைக்கிறது அப்படி பத்த வைக்கிறான். ஆ
அவர் அவர் சர்வீஸ் அதிகம். நான் போய் உட்காந்து பாருண்ணா,
போ போ.
ஆ
உட்காந்து பாரு. ஏயா இப்படி உட்காந்துட்டு நான் கூத்து எப்படி ஆடுறது?
யோ இந்தாயா, இங்க உட்காந்து நான் எப்படி கூத்தாடுறது?
இங்க வந்து முன்னாடி உட்காரியா?
ஏன்
அவங்க அவங்கெல்லாம் எங்க அவங்கெல்லாம் எப்படி உட்காந்து எப்படி பாக்குறாங்க?
நீ இங்க முன்னாடி இங்க உட்காந்துக்க.
அவங்கெல்லாம் இங்க உட்காந்து இங்க பாக்குறாங்க,
நீ நீ அங்கே போய் உட்காந்து பாரு.
நீ போ பார், போ
ஆ
நான் இங்க உட்காந்து சாமி. ஆ
ஆ இங்க உட்காந்து கூத்து பாரு. ஆ இங்க உட்காந்து முன்னாடி உட்காந்துக்க.
போ போ.
பத்துட்டோம்னா
சரி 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 சரி.
எந்திரி. ஆ அவ்வளோ அவ்வளோ, தம் கட்டு தம் கட்டு. ஆ சரி சரி, எந்திரிச்சு எந்திரிச்சிருவாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்கிறோம் இருக்கிறோம்.
எவ்வளோ போதா இருந்தால் கரெக்டாக எந்திரிச்சிருவாரு. ஆ எந்திரி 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 எந்திரி. ஆ சா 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 எந்திரி. ஆடா ஆடா ஆடா. எந்திரி எந்திரி.
எந்திரப்பா சீக்கிரம். என்னப்பா அது?
ஆ எந்திரிச்சுவார் எந்திரிச்சுவார்.
சரி சரி சரி.
ஆ ஆ எந்திரி எந்திரி எந்திரி. ஆ எந்திரி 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 எந்திரி. அவ்வளோதான் அவ்வளோதான். அண்ணா இந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இங்கே தள்ளுனாண்ணா.
ஏயா இந்த பெரிய பாரு, கீழே விழுந்தா அந்த பீடி இருக்கிறாங்க பாரு. யோ எந்திரியா மோத எந்திரியா.
அந்த போதையே அந்த பீடிக்கு விட மாட்டேங்கிறான். ஆ
ஏயா இப்படி இம்சை பண்ற? எந்திரியா.
கூத்தார இடத்துல வந்து படுத்து
கூத்தாடுற இடத்துல போ, போய் அப்படி உட்காந்து பாரு. போ போ.
குடிங்கி போ. மாமா என்ன அடிக்க வேண்டாம்.
அடியே
ஏன் படமும் சூப்பர் கொண்டே
யோ என்ன
படமும் ஆரம்பம் கொண்ட கொண்டேடா.
யோ என்ன இது? என்ன பண்ணிட்டு இருக்கிற? எல்லாம் எப்படியே பாக்குறாங்க? அங்க உட்காந்து எங்களை பாக்குறாங்க. நீ என்ன பண்ற?
ஆமா, நான் நான் இங்க உட்காந்து சாமி பாக்குறேன்.
இங்க உட்காந்து
ஏய் கூத்து பார்க்க சொன்ன இப்படி திரும்பி உட்காந்து எப்படிறா?
ஏயா கூத்து பார்க்க சொன்னா இப்படி பொச்சி எங்க பக்கம் திருப்பிட்டா நான் எப்படியே கூத்தாடுறது?
நாங்கள் ஆடுற கூத்து பொச்சிக்கு சமமா?
ஏய் வேஷம் வந்துச்சு, வேஷத்தை பார்த்தாச்சு, இனிமேல் கதையை கேட்டா போதும் போ.
ஆ ஆ கதையை கேட்கறால நாங்க பேசுறது அவ்வளவு தூரம் கேட்கும்ல. அங்க போய் உட்காந்துக்கிற போய எந்திரியா போய.
எந்திரிச்சு போய் முதல்ல போயா எந்திரிச்சுனா.
போறோம் கோயிலுக்கு மாயூர் நத்து குடிச்சுனாங்க. ஏய் ஏய் போ ரேப் சந்திரன் தாயெல்லாம் வேற மாயூர் நட்டு நத்துனே குடிச்சுனாங்களேவா.
ఏయ్ ఒక రేపు సత్తాయల్లా ఏరా ఏరా ఏయ్ ఏయ్ ఒకరితో పగచింత నత్త పగచినాలంట. ఏయ్ మూడేళ్ళు వరి ఇలాదు ఈ వర్షంతో వరి టమాటా కందెత్తి పెట్టినాను.
ஆ
దానిలో పాది కోట్ర పాది కాసులు కోట్ర దగ్గర పాది కాసులు పెట్టినాను మళ్ళీ టమాటా ఓడాళ్ళు ఒళ్ళు పువ్వు మాట్లాడితే పూరా కాసులు కోట్ర దగ్గర పడిపోయింది.
ஒழுங்கு மாட்டேன். ஐயோ, இது ஊரு பிரச்சனை ஆயிருமே.
ఏం పెద్ద ఊరు ఊరు పెద్ద
நான் நான் கொள்ளக்காரன் பார்த்தா கொள்ளக்காரன்.
నువ్వు ఊరు ధర్మకర్త దానా రేసు సెల్లు పిండి రేసురా నువ్వు ఊరి ఒక పెద్ద దానా
அவ்வே
அப்ப
ஆமா நாயனா. ஆ ஆ ஆ
నువ్వే నాయంతరుగా
வரி அடிக்கிறப்ப
சொல்லப்பா.
ఆ ఉంటే వనచి పూకొచ్చి వరి మట్టి అడిగావు దానా నువ్వు ఈ న్యాయం తీసురా
நியாயம் தெரிஞ்சு
என்னப்பா நான் வாயன் சொல்லுப்பா. ஆ ஆ
ஏது
రేదే మా ఇట్ట చూడు
ஆ ஆ
కరెక్ట్ న్యాయం పనవాల
சரி சரி சொல்லப்பா. ஆ ஆ
కరెక్ట్ న్యాయం అడగవాల. ನಾನು మా ఊరిని పండక్కి మా సమితి వాడు వచ్చినాడు చెప్పి కష్టపడి ఒక కోట తీసి పెట్టి ఒక కోట తీసి పెట్టి అరగడ్డకి తాగేది
ஆ ஆ ஆ ஆ ஆ தானே அறக்கட்டி. ஆ ஆ ஆ
మీద అరగడ్డకి పెట్టింది. ఏటికి పండక్క మన సమితి వాడు వచ్చు వాడు వచ్చినట్టునే మనిషి కాలు కాలు కట్టికి తాగుతామట.
ஆ ஆ ஆ
ஒக்கோட்டர் செய்தி அதுல அரைக்கட்டையும் கொடுத்துட்டு அதுல மீதியே ரெண்டு பேரும் பாதி.
అంత అరగడ్డకి ఇట్ట పెట్టింది.
சரி. ஆ ஆ
అది నక్కు తెలగాట మా ఇంటికి అది ఎత్తి తాగేసా నా యాళ్ళెత్తి తాగేసా.
ஆ
ఇదెல்லாம் వచ్చి న్యాయం అడగముందలా ఏంటి పూగు పెద్దరా నువ్వు
ஆ
வரி கேட்க வர்றவங்க என்ன பெத்த
இதெல்லாம் தான் வந்து நான் கேட்டுட்டு இருப்பேன்.
వరి మట్టు వచ్చి వనటి మైరికి అడిగావా?
சரி சரி போ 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 கூத்தாட்ட போ.
ఇద్దా పనరా మా ఇట్ట చూడ ముప్పై నాయిరం వేసి పిలిచి ఎత్తి పెట్టింది.
ஆ ஆ ஃப்ரிட்ஜு குழு குழு மிஷினு.
ఆ గుడి గుడి గుళ్ళున్నాయి అది ఎత్తి పెడితేనా మా ఇంటికి ఏం చేసి అలిగిపోయిన తక్కువలు పండ్లు, అలిగిపోయిన వండంగాయలు, అలిగిపోయిన కూరాకులు, అలిగిపోయిన కొత్తిమీరలాగా ఆ ఎత్త ఇల్లు పెట్టిన ఎలా ముండ పువ్వు ఇరవై కోట్లు తీసి పెడతాయి ఏమి?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ఈ ఎండకాలానికి మొగుడు కులు కులు కూడా తాగట్టు తాగవలసిందనా?
அப்படியா?
నా సంపాదించి నా ప్రించెత్తి పెట్టాను.
ஆ
ఇది అలిగిపోయిన తక్కువల పండ్లు వెండంకాయలు కొత్తిమీరలాగా పెట్టినా ఇలా ఇరవై కోట్లు పెట్టవలసిందనా?
சரி சரி சொல்கிறப்பா, நான் சொல்கிறேன்.
சரி உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி கொண்டு வந்து அவர்கிட்ட விடு, அவர் சொல்லிடுவாரு.
இதெல்லாம் வச்சு ఆడ ముందర ఎటు పూకు పెడతా నువ్వు?
சரி கேட்குற போப்பா.
ఏ ఒక రేపు సోత ఒకటితో పోతా నత్తం.
ஆ சரி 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 போ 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 போ.
அண்ணா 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 குடியாரண்ணா
ஆ
ఏ రోడ్ క్యాంకు ఏరా ఇంకేరా కావాలా?
கோட்டர் காவல்ல
ఏరా కోటర్ కావాలా? ఏ అరవై కోటర్ పెట్టింది మా ఇంటికి తాగేస్తే బౌద్ధ ఉంటాను వాళ్ళకి రే.
பத்திரம் கோட்டர்
ఎప్పుడు ఏదో ఊమిన్నలు ఉండేవి. ఆ కోటర్ రేదో పోయి నా పిండి తాగు.
அண்ணா
ஏழ்ரை நிக்கிற பேரு
என்னுடைய உங்களுடைய மகாராஜா இருக்கார்ல, ஆ
எவ்வளோ ஏமிட்டு வாங்க. ஏய் ஏய் திராரு ஏய் ஏய் மகாராஜா வாடா. ஏய் ஓடுறவன மகாராஜா. ஏய் ஏய் ராரே முத்துக்கூரா.
யாரா இங்க வந்து சத்தம் போடுறது?
ஏய் என்ன பிரச்சனை? ஏற பிரச்சனை நிக்க. ஏய்
யாரா நீ?
பாஞ்சால கட்டி வச்சுடுவ, பாஞ்சால கட்டி வச்சுடுவ.
என்னடா வர தெலுங்கு பேசுற?
ஆ
என்ன வர தெலுங்கு பேசுற?
வரத்தலுங்க.
மண்டையில இத்தனை மசில் வச்சிருக்கிறீல்ல?
ஆ,
ஆ மண்டையில மூளையில மயிர் உனக்கு அந்த சின்ன பையனை போட்டு கட்டி போட்டு வச்சிருக்கிற.
எப்படி கூத்தாடுறதா அந்த பையன்?
அதனால
அப்புறம் எப்படி மயிர் இல்லாம கூத்தாடுவ?
அவனுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ற.
ஒழுங்கா அவுத்துட போகட்டும்.
டேய்,
ஏய் அந்த அந்த பையன் அவுத்துட. ஏய் தெண்டெல்லாம் கட்டிட்டு விட்டுட்டு போ. ஏய் கூத்தாட கூடாதுடா.
நீ யாரு?
ஏய் ஆடு தெரியாம பாட்டுல இருந்து மண்டத்தை விட்டு வந்து.
ஏன் மேடம் முடிய
யார் மண்டையா ஊ மண்டையவா?
ஏய் இது நான் கேவிட்டு முடுக்கு தலை காட்டு கூத்தாட கூடாது. ஏய் கூத்து நில்லுவே. ஏய் போய் எவ்வளவு சிப்புத்துனாரா?
டேய்,
ஒழுங்கு கூத்தாடவாளா?
நீ ஊர் நாயக்காரனா?
ஏய் அப்புறம் நான் தர ஊர் பத்தா.
நீ ஊர் நாயக்காரனா நீ?
ஆமா.
அதனால எதுக்கு இவனை கட்டி போட்டு வச்சிருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஏய் நீ ஆம்பளையா இருந்தா நான் இல்லாதப்பதான் அடிச்சு விட்டேன். இங்கே முடிஞ்ச படுற பாக்கலாம்.
ஐயோ வேண்டாம்.
ஏண்டா தடத்துல போற நாய், தடத்துல போற நாய் அவன் நல்லா
ஏய் ஏய் அட்ரா.
முகான மீசம்.
ஒரு வார்த்தை சொல்ற அளவுக்கு உனக்கு சப்போர்ட் ஆடா.
ஏய் நீ முகான மீச மட்டும் தான் கொத்துறா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ
அவன் நல்லா உனக்கு சப்போர்ட்.
ஏய் ஏய்
ஐயோ
நல்லா உனக்கு சப்போர்ட்.
இன்னொரு அடி அடிடா.
ஐயோ ஐயோ வேண்டாம்.
ஏய் இன்னொரு அடி அடி பாக்கலாம்.
ஐயோ டே வேண்டாம், உங்களுக்கு சப்போர்ட் ஒரு மயிர் வேண்டாம்.
ஏய் இன்னொரு அடி அடி. ஏய் நேரமாயே கூத்து. என்ன பேசணும்? மூணு பேசணும் மட்டும்
ஏய், போடா போடா.
ஏற புளித்தவே.
நைட் நைட் வச்சு
டேய், என்ன சொல்ற?
என்னை கட்டி வைத்து அடித்தா உங்களுக்கு பகை எப்படி தீரும்?
அப்படியா?
ஆமா.
அதனால.